காய்ச்சல். அப்போ கோல் வந்தது யாருடான்னு பார்த்தா வவுனியால இருக்கிற தம்பி ஒரு ஆள் எடுத்திருந்தவர் என்ன சொன்னா, இப்போ குலோப் ஜாமுன் பேக்கெட் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். ஆச்சியில வந்து ரோஜர் குலோப் ஜாமுன் மிக்ஸ் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். ஒன்று வாங்கினா வந்து ஒன்று ஃப்ரீ. இது
கொட்டி பார்த்தால அப்படியே படங்கள மாதிரி எல்லாம் இருக்கு.
ம் கொஞ்சம் கொஞ்சமா கை கை
வாவ்.
சொன்னா இதே மாதிரியே வந்து நாங்கள் எல்லாத்தையும் வந்து பிடிச்சி எடுப்போம். ஓகே, பிடிச்சி எடுத்துட்டு முதல்ல எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துட்டு பொரிப்பேன். வச்சுவிட முடியும். சரி, ஓகே. இந்த சீனி நல்லா கரைஞ்சி அந்த கம்பி பதம் இல்லை, கொஞ்சம் சீனி கரைஞ்சி ஒட்டுற பதம் வரைக்கும் வந்து நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். ஓகே, நல்லா வந்து சிவந்து வந்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை அப்படி எடுத்து பார்த்தீங்களா, எடுத்து அப்படியே இந்த சீனி பாக்க போடுவோம். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்னு நல்லா சாஃப்டாக இருக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் கிளாஸ் எடுத்து வச்சிருக்கிறோம். இது வாங்க அப்படி கிட்ட இதை வந்து இப்படி ரெண்டாக அப்படி எடுத்து பாப்போமா பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி எப்படி சூப்பராக வந்திருக்கான்னு பார்த்தீங்களா அஸ்மி? ஆ ஆ எப்படி இருக்கு பாய் பாருங்க எப்படி இருக்கான்னு பாப்போம். எப்படி இருக்கு, வேற லெவல்ல இருக்கு அஸ்மி. ஹாய் ஹாய் சொல்லுங்க எல்லாரும் ரெண்டு பேரும். ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்னைக்கு எங்க சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பாப்பீங்க முன்னுக்கு வந்து ஏதோ எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம்னு சொல்லி அது சொல்ல முதல் இதுக்கு என்னன்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கு வந்து மார்னிங் நான் நல்ல நித்திர கொண்டு கொண்டு கேட்க வந்து எனக்கு கேளா காய்ச்சல். அப்போ கோல் வந்து யாருடான்னு பார்த்தா வவுனியால இருக்கிற தம்பி ஒரு ஆள் எடுத்திருந்தவர் என்ன சொன்னா, சஜி வீட்டை அனுப்பிட்டேன்னு கேட்டேன். நான் சொன்னேன் நோமண்டு நான் இன்றைக்கு மெல்லாய்க்கு வரேன், எனக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு செஞ்சுதான்னு சொல்ல நான் டக்குன்னு ஓமண்டுட்டேன். உடனே என்ன சொன்னா ஒரு நாளும் கேட்காதவன் இன்றைக்கு கேட்டவன். அப்ப சாப்பாடுன்னு சொன்னா என்ன சாப்பாடுன்னு சொல்லி நான் செஞ்சு தரேன்னு சொல்லி ஏதாவது என்னன்னு ஏதாவதுன்னு சொன்னா என்னன்னு சொன்னீங்கன்னு சொன்னா உனக்கு விருப்பமான என்ன சொன்ன என்னன்னு சொன்னீங்கன்னு சொன்னா செஞ்சு தருவேன்னு சொல்ல. ஸோ நான் எனக்கு இனிப்பு தான் விருப்பம் அப்படின்ட்டு. அப்ப இனிப்பண்டா நான் சொன்னேன், இனிப்பண்டாலும் என்னன்னு சொல்லு நான் செஞ்சு தரேன்னு சொல்ல, அது எனக்கு தெரியல, நீ ஏதாவது நல்லா செய்தா நல்ல டேஸ்டா செஞ்சு தாண்டு.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் குலாப் ஜாம்.
அது நாங்க வந்து நாங்க நாங்க யோசிச்சு செஞ்சது. அஸ்மிக்கும் வந்து குலோப் ஜாமுன் விருப்பம், ஒரே ஒருக்கா செஞ்சு கொடுத்தேன் நான். இப்ப வந்து ரெண்டாம் தரம் செஞ்சு கொடுக்க போறேன். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நானா யோசிச்சிருக்கிறேன் இனிப்பு கேட்டபடியா. அப்ப அஸ்மிக்கும் விருப்பம் தானே. அப்ப நான் வந்து வீடியோலயே போடல, இந்த குலோப் ஜாமுன் ஒரு நாளும் செஞ்சு போடல. இப்ப வந்து நாங்க குலோப் ஜாமுன் தான் செய்ய போறோம். அவனுக்கே தெரியாது நான் என்ன செஞ்சு கொடுக்க போறேன்ட்டு. சரியா?
குலாப் ஜாம் தான்
இனிப்புன்னு கேட்டபடியா இது வந்து ஒரு நாள் நான் செய்யல, அதை வந்து வீடியோவா போடுவேன். அஸ்மி ம்
அம்மா. நான் சொல்லட்டா? அப்ப நேரம் நான் அஞ்சால வந்து இந்த இதை கண்டுட்டேன்.
கண்டுட்டீங்களா? அதாவது வந்து அஸ்மியும் சுயசன்லாம் வந்து
நான் இங்க தக்காளி பழம் உண்டு.
வந்து ஃபுட் சிட்டி போன்ற வேல் இந்த குலோப் ஜாமுன் மிக்ஸ் வாங்குறதுக்கு அவர் நேராக போயிடுறா. அஸ்மி தான் இது காட்டினாமா. ம் சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குலோப் ஜாமுன் பேக்கெட் எடுத்து வச்சிருக்கோம்.
நான் ஒன்று இருக்கு.
நீங்களும் மட்டும் எடுத்து வச்சிருக்கிறீங்க. இப்போ குலோப் ஜாமுன் பேக்கெட் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். ஆச்சியில வந்து ரோஜல் குலோப் ஜாமுன் மிக்ஸ் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். ஒன்று வாங்கினா வந்து ஒன்று ஃப்ரீ இது.
ஒரே ஒருக்கா வாங்கினீங்களா?
சரியா?
அப்புறம் செய்யலாம்.
சரியா, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ என்று போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த விலை வந்து ஆயிரம் ரூபா.
ஒரு ஒன்று ஃப்ரீ போட்டு ஆயிரம் ரூபா.
நான் நெக்கையில ஆயிரம் ரூபா வரும்னு சொல்லி.
இந்த குலாஜாம் அம்மா எப்படி இது ஆயிரம் ரூபா போட்டிருக்கு இதுல.
ஆ ம் ஓ ஓ
அப்ப விளம்பரத்துல வரும் ஆச்சி விழா
விளம்பரத்தில் வருமா ஆச்சி குலோப் ஜாமுன் மிக்ஸ் அப்படியாண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரம் ரூபா.
ஓ
நல்ல காலம் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ படியா கொஞ்சம் பரவாயில்ல, ஆயிரம் ரூபா. ஓகே, இதை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இதில் வந்து எல்லாம் எழுதியும் போட்டிருக்குது.
அம்மா தண்ணி குடிச்சிட்டு வரட்டேன்.
சரியா?
அம்மா தண்ணி குடிச்சிட்டு வரட்டேன்.
நாங்கள் சரி போங்க, இடையில இடையில ஒழுங்கி போடக்கூடாது வீடியோ. சரியா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு நான் வந்து பாலும் எடுத்து வச்சிருக்கிறேன். முதல் ஒருக்கா செஞ்சிருக்கேன். இது வந்து முதலும் வந்து ஒரு இப்படி பேக்கெட் வாங்கி செஞ்சேன்னா நான் அதோட வந்து ரவ்வேலையும் வந்து செஞ்சேன்னா நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. பாலெல்லாம் மிக்ஸ் பண்ணி செய்கிறது. இதை பார்ப்போம் என்னண்டு தயாரிக்கும் முறை போட்டிருக்கு. ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் மிக்ஸுடன் தேவையான அளவு தண்ணீரை சேர்த்து கட்டி இல்லாத மாவாக பிசைவோம். ஐந்து இல்லாட்டி ஏழு நிமிடங்கள் அப்படியே மூடி வைக்கவும். பின்பு அந்த மாவை சிறு சிறு துண்டுகளாக உருண்டையாக செய்யவும். இவற்றை எண்ணெய் அல்லது நெய்யில் முழுவதுமாக சூடாக்கி பின்னர் மிதமான சூட்டில் பொன் நிறமாகவும் பொன் நிறமாகும் வரை பொரிக்கவும். ஜாமுன்களை சூடான சர்க்கரை பாகில் பதினஞ்சு அல்லது இருபது நிமிடங்கள் ஊற வைக்கவும். பின்னர் பரிமாறவும். சரியா? சர்க்கரை பாகு வந்து எழுபது கிராம் சர்க்கரையை நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் ஜாமுன் பாக்ஸினுடன் சம அளவிலான தண்ணீரை கலந்து அஞ்சு அல்லது பத்து நிமிடங்கள் கொதிக்க வைக்கவும். இது வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லி போட்டிருக்கு. இது வந்து தண்ணி தான் வந்து போட்டு மிக்ஸ் பண்ண சொல்லியிருக்கு. நான் வந்து பால் விட்டு மிக்ஸ் பண்ண போறோம். எப்பயுமே தண்ணியை விட வந்து
அம்மா தண்ணி தண்ணி நிக்காததானே, பால் தானே நிற்க வேணாம்.
என்னன்னு சொன்னீங்க? தண்ணி நிற்காது.
அம்மா தண்ணி நிற்காது, பால் தானே ஊற்ற விட டேஸ்டா இருக்கும்.
ஓ ஓ சரி, டேஸ்டாக இருக்கும். என்ன அஸ்மி சொன்ன மாதிரி டேஸ்டாக இருக்கும். வந்து தண்ணியை விட பால் மிக்ஸ் பண்ணால் நல்லா இருக்கும்.
அம்மா அதை விட சீனி அதை விட சீனி கரைச்சி ஊற்றினா டேஸ்டாகவும் இருக்கு.
என்ன உது விடு.
ஏனம்மா நல்ல டேஸ்டா இருக்கு.
ம் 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 ஓகே ஓகே. இதை வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்து நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுப்போம். பார்ப்போம் வாங்கோ. நல்ல ஏலக்காய் வாசம் எல்லாம் அடிக்குது. அதுக்குள்ளேயே ஏலக்காய் எல்லாம் போட்டு போல எனக்கு வாசம் பார்க்க போறீங்களா? நாங்கள் சரியா வாங்க போட்டுவோம்.
கொட்டி பார்த்தாலும் அப்படியே பழங்கள மாதிரி எல்லாம் இருக்கு.
ம் சரி, நான் வந்து ஒரு பேக்கெட்டையும் ஃபுல்லாகவே வந்து கொட்டுறேன்.
அந்த
வந்து செஞ்சால் எல்லாம் சாப்பிடலாம் தானே.
ஆமா ஊற்றி பால் ஊற்றுங்க சரியா?
சரியா? பாருங்க, நான் வந்து வடிவா கையும் கழுவிட்டு தான் வந்திருந்தேன்.
இது பலகாரம் மாதிரி இருக்கு.
ஓ, இங்கே வடிவா கையெல்லாம் கழுவிட்டு தான் வந்திருக்கிறேன். இங்கே நீங்கள் வேணவே வேணாம், இருங்க.
நானும் கை கழுவிட்டேன்.
சரியா? இதில் வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் பாலை விட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக கை கை
சரி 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 சரி. வாவ், அருமையான வாசம்,
அருமையான வாசம்.
கிருமியான வாசம், துருவையான வாசம், குருமையான காசம், குருமையான வாசம், திவ்யான வாசம். புரிச்சுக்கொள்றோம்.
புரிஞ்சு கொள்றீங்களோ?
ஓ அம்மா, இதற்கா உங்களோட அக்கா வீட்டை வாங்கி உங்களோட அக்கா வீட்டை வாங்கி குல்ஃபி செஞ்சேன் தெரிந்தானே?
ம் ஓ ஓ
இது முடிஞ்சது அப்பக்க எல்லாரும் குடிச்சு.
ஓ ம் ஓ
ஏன்னா நாங்க இது அக்கா வீட்டே வாங்கினோம்.
ம்
பாலா பருகெல்லாம் போட்டு இருக்குது என்னம்மா?
ம் பாதாம் எல்லாம் போட்டிருக்கேன் அந்த குலோப் ஜாமுன் பேக்கெட்டில். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து நல்லா நான் பால் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள்.
நல்லா பிணைஞ்சு வந்திருக்கு. என்னம்மா
ம் நல்லா பிணைஞ்சு எடுத்துருக்கிறேன். என்ன அஸ்மி?
இது கையிலே மட்டும் வேணுமா?
ம்
நல்லா பிணைஞ்சுக்கணும். இப்போ நான் கையில் ஒட்டுதானேம்மா?
ம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து மாவை வந்து நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை வந்து அந்த செய்முறையில் போட்ட மாதிரி ஒரு அஞ்சு இல்லை பத்து நிமிஷம் நாங்கள் வந்து இதை மூடி போட்டு மூடி வைப்போம். ஓகே, அடுத்தது என்ன செய்ய போகிறோம்?
அடுத்தது என்ன செய்யப்போகிறோம்?
ஒன்றும் செய்யலை, இதை வந்து மூடி வச்சுட்டு இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி தானே ஒரு ஒரு பையில் வந்து ஒரு அதாவது வந்து இது வந்து நூற்றி எழுபது கிராம் நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் இதை வந்து அப்படியே ஒன்றையும் போட்டு நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இதை வந்து அஞ்சு இல்லாட்டி பத்து நிமிஷம் வந்து நல்லா மூடி போட்டு மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு என்ன செய்வோம்?
அடுத்தது என்ன செய்யணும்?
என்ன செய்யணும் சொல்லுங்க அப்போ, என்ன செய்யணும்?
மிக்சிக்கு மிக்சி
ஆ மிக்சிக்குள்ள என்ன செய்யறது? மிக்சிக்கு என்ன செய்யறது சொல்லுங்க அப்போ. ரெண்டு பேர் யாராவது அடுத்த என்ன செய்யணும்?
சீனி பாகு காய்ச்சி சீனி.
சீனி காய்ச்சி எனக்கு தெரியுமே சொல்லிக்கிட்டுதான்.
ம் ஆ ஆ ஆ
சீனி காய்ச்சிட்டு ஏலக்காய்
ஆ சரி சொல்லுங்க. ஆ ஆ
நான் சொல்லுவேன். சீனி காய்ச்சும் போது சுகர் போட்டு ஒரு இதுக்குள்ள சட்டிக்குள்ள தண்ணி விட்டு நல்லா சுகர் கரைஞ்சோன்னு ஏலக்காய் பவுடர் போட்டு நல்லா கிண்டினா அதை டக்குன்னு பொரிச்சிடலாம்.
ஆ ம் ம் ஆ ஆ
இந்த குலாப் ஜாமுன் பொரிச்சிட்டு
ஆ பொரிச்சிட்டு அதுக்குள்ள போடுறது ஊற வைக்கிறது. அஸ்மி சொன்ன மாதிரி சக்சி சொன்ன மாதிரி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் என்ன செய்வோம், அஞ்சு பத்து நிமிஷம் ஊற வந்து மூடி வைப்போம்.
ஊற வச்சு
அதுக்கிடையில என்ன செய்வோம்னு சொன்னால் சீனிப்பாக காய்ச்சுவோம். சீனிப்பாக வந்து அவை சொன்ன மாதிரியே ஏலக்காய் போட்டு வந்து காய்ச்சி வச்சிட்டு என்ன செய்வோம்னு சொன்னால் பொரிச்சு பொரிச்சு எடுத்து அப்படியே வந்து அந்த சீனிப்பாக ஊற்ற போகிறோம்.
நான் தானே ஏலக்காய்
ஓகே,
சீனிக்காரன் கூட்டாத்தே
ம் தேன் மாதிரி வரும். ஓகேயா டன்னா? ஓகே வாங்க. இப்போ வந்து எங்களோட மா வந்து இருபது நிமிஷத்துக்கு மேல், அதாவது வந்து ஒரு ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலேயே வந்து நல்லா ஊறிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இதை நான் வந்து முதல்ல உருண்டை பிடிக்க போகிறேன். கையில் வந்து எண்ணெய் கொஞ்சம் பூசி போட்டு இதை வந்து ஒரு குட்டி குட்டி உருண்டையாக வந்து பிடிக்க வந்தாஞ்சு கொஞ்சம் குட்டி குட்டி உருண்டையாக வந்து பிடிக்க போகிறேன். பிடிச்சி இப்படி இந்த அளவுக்கு தட்டியாக தான் வந்து போட போகிறேன். ஓகே,
அம்மா
பார்த்தீங்களா இவ்வளோ நீட்டாக வருதுன்னுமா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி நல்லா அழுத்தி பிடிப்பேன். இப்படி நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு இப்படி கொஞ்சம் தட்டையாக தட்டி விடுவோம், தட்டை ஷேப்பில். ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதே மாதிரியே வந்து எல்லாத்தையும் நாங்கள் வந்து பிடிச்சி எடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தட்டையாக கொஞ்சம் பிடிச்சிருக்கேன். அடுத்த வந்து அஸ்மி தனக்கு குலோப் ஜாமுன் உருண்டையாக தான் வேணும் மாமன்னு சொல்லி கேட்குறா. அதனால் வந்து அஸ்மிக்கு நான் வந்து கொஞ்சம் உருண்டையாக பிடிக்கிறேன். அஸ்மி
அம்மா எனக்கு நிறைய உருண்டையா
இந்த அப்படி உருண்டையாக பிடிக்கிறேன். ஓகே
சின்னவங்களுக்கு சின்னவங்களுக்கு பிடிக்க சொன்னா நாங்க தானே பிடிக்கணும். வேணாம்மா,
சின்னாக்களுக்கு பிடிச்ச சாப்பாடு தான் செய்கிறா. நீங்கள் பிடிக்க போலமோ? நீங்கள் படிக்கிறோம் இல்லை.
நாங்க படிக்கிற வேலை படிக்கிற காரியம் இல்லையே.
வாங்க.
எனக்கும் பாட்டுங்க
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட உருண்டைகள் மற்ற வந்து தட்டைகள் எல்லாமே வந்து ரெடியாகி விற்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை பொரிக்க முதல் இங்கால வந்து நாங்கள் சட்டி வச்சிருக்கிறோம். ஒரு கப் அளவுக்கு சீனி எடுத்து வச்சிருக்கோம். சீனியை வந்து முதல்ல காய்ச்சணும்.
அம்மா இதுக்குள்ள போடுங்க.
ஓகே, காட்டுங்க.
அம்மாக்கு நான் இதுக்குள்ள காய்ச்சினா
இதுக்குள்ள தான் காய்ச்சணும் அஸ்மி, சரியா? அதுக்காக காய்ச்சிட்டு ஓகே, அடுப்பை ஆன் பண்ணிட்டு இதுக்கு வந்து நாங்கள் இந்த ஒரு கப் சீனியையும் போடுவோம்.
எனக்கும்
அதே மாதிரி அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி விடுவோம்.
வாங்க.
ஓகே, ஒரு கப் அளவுக்கு நாங்கள் தண்ணி விட்டுருக்கோம். இதை வந்து நல்லா காய்ச்சுவோம். இந்த சீனி நல்லா கரைஞ்சி அந்த கம்பி பதம் இல்லை, கொஞ்சம் சீனி கரைஞ்சி ஒட்டுற பதம் வரைக்கும் வந்து நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். இது நல்லா கரையட்டும் சீனி. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பபுள்ஸ் விட்டு வருது பாருங்க, இப்படி கொதிக்குதுன்னு சொல்லி இந்த பாகு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கோச்சி கொண்டு வருதானே. இப்போ கோச்சி கொண்டு வர நேரத்தில் நாங்கள் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வந்து சேர்ப்போம்.
நிறைய வாயில ஒரு கொஞ்சமாக ஓகே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஏலக்காய் தூள் போடுறோன்னு சொன்னால் நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் வந்து ஏல
அம்மா நல்லா வாசமா இருக்குதும்மா.
ம் வாசமாக இருக்கா? இப்போவே வாசம் வருதா?
ஓ ஏலக்காய் அம்மா ஏலக்காய் பவுடர் போட்டோடனே டக்குன்னு எனக்கு வாசம் வந்துட்டு.
வாசம் வந்துட்டா?
இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்?
அடுப்பு ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சீனி பாகு, அடுத்தது குலோப் ஜாமுன் சுட போகிறோம்.
அடுத்தது என்ன செய்ய போறோம்?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சீனி பாகு ரெடி. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி வச்சிருக்கிறோம்.
ஏன் சொல்லுங்க? குலாப் ஜாமுன் இல்லம்மா.
இப்போ அடுப்பு ஆன் பண்ணுவோம். ஆன் பண்ணி சட்டி சூடாகட்டும், எண்ணெயை ஊற்றுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் செஞ்சு கொண்டு கேட்கே அவன் கோல் அடிச்சிட்டான், என்ன செஞ்சாச்சா அப்படின்னு சொல்லி பாப்போமா. அவன் கொஞ்சமா செய்யணுமா கூட செய்யட்டான். நான் அவருக்கு மட்டுமே தான் செஞ்சேன். சரியா?
அம்மா எனக்கும் செஞ்சிருக்கிறேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னா அஸ்மிக்கு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா எண்ணெயை வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டு நான் வந்து அடுப்பை வந்து
அம்மா நல்லா
ஆ ஹாஸ்பிட்டல்.
ஸ்லோ பண்ணி வச்சிருக்கிறேன். சரியா? அப்படி அஸ்மி வாங்கி போங்க.
என்ன இருக்குமா?
ஓ
எண்ணெய் என்ன செய்யும்? இப்போ வந்து போடுவோம். ஓகே, நல்லா வந்து நான் குறைச்சி வச்சிருக்கிறேன். எண்ணெயை வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா குறைச்சி வச்சிருக்கிறேன். ஓகே, இது என்ன டக்கண்டி தண்டு
நல்லா வருது என்னம்மா குலாப் ஜாமுன் மாதிரி.
ம் நல்லா வருதுதான்.
அதை எடுங்க, கரு கருப்புறது எடுங்க.
ஆ அது கறி நான் இந்த எண்ணெயை குறைச்சிட்டேன் தானே, நல்லா அவியட்டும்.
நல்ல வாசம், உங்களுக்கு அப்படியே வாசம் பலார மாதிரி இருக்குது மாமா.
ஓ, பொலார மாதிரி வாசம் இருக்குது உங்களுக்கு.
பூச்சி எனக்கு எச்சி ஊறுதும்மா, டக்குன்னு செஞ்சு வச்சிருங்க.
சரி சரி, செய்வோம் செய்வோம்.
எனக்கு எனக்கு பால்
கூட எண்ணெய் எண்ணெய் மணக்குது.
அம்மாச்சி, அம்மா எனக்கு டிஷ்ல போட்டுட்டாங்க.
போறங்க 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 பாருங்க, நல்லா லோவில் விட்டு நல்லா பொரிக்கிறேன். முதல்ல எண்ணெய் நல்லா சூடு பாருங்க எப்படி ஊறி வருது. சின்ன சின்ன உருண்டையாக தான் பிடிச்சேன் நான். நல்லா வந்து ஊறி வருது. சரியா? நல்லா பொரியட்டும். பொங்கி வருது நம்ம அந்த சின்ன சின்ன உருண்டைகள் நல்லா பொங்கி வருது பாருங்க எப்படி என்று.
இங்கே வந்துட்டு அந்த மற்ற சிவக்கிறத எடுத்துங்க.
அதை எடுக்கட்டா?
ஓ முதல் போட்டு.
அது வந்து இப்படி இருக்கிறதையா?
ஓ வாங்கிட்டு அடுங்க அடுங்க அடுங்க.
பாருங்க பாருங்க பாருங்க, அது வேண்டட்டும்.
இதுக்குள்ள ஒன்று போடுங்க அம்மா.
பா
அம்மாச்சி இதுக்குள்ள ஒன்று போடுங்கம்மா. சட்டை பக்கத்துல
அஸ்மி ஆக்கிர வாங்கிறாம இருக்கு. இப்போ முதல் போட்டது ஒன்றில் அஸ்மி போடும். இது ஊர் ஒன்று அஸ்மி.
ஆ
ஓகே, சிவந்திருக்கிற நான் வந்து எடுத்து எடுத்து இந்த சீனி பாக்கில் வந்து போட போகிறேன். சரியா?
இந்தாங்கம்மா, இதையும் போடுங்க அம்மா, இதையும் போடுங்க.
இந்த
கை சுடு அப்படியே.
சுடுதா
நல்ல வேகமாக போடுங்க, வேகமாக.
இங்கே இதில் வந்து நான் இந்த ஸ்பாட்ச் காய்ச்சி வச்சிருக்க சீனி பாக்க போடுவோம். என்ன அஸ்மி? ஓகே, இங்கே காட்டுங்க.
அஸ்மிக்கு வந்து வச்சு ஊருதான்.
அஸ்மிக்கு வந்து எச்சி ஊறுதோ இதை பார்க்க.
ஓ
சாப்பிட்றதே இல்லை அஸ்மிக்கு, எச்சி மட்டும் தான் ஊறும்.
அதான் நான் சாப்பிட்றேன் நானு.
ஆ
நல்லா இருக்கும்லே.
நல்லா இருக்குமோ? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து சிவந்து வந்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை அப்படி எடுத்து பார்த்தீங்களா, எடுத்து அப்படியே இந்த சீனி பாக்க போடுவோம். ஓகே பாருங்க,
அம்மா எல்லாம் மூடிட்டா
இல்லை இல்லை இதுதான் வரும். ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அடுத்தது வந்து ரவுண்ட் ஷேப்பில் வச்சிருக்கிறத வந்து போட போகிறோம்.
காட்டு
அஸ்மி தலையிலங்கோ.
லைட் தானே அடிக்கிறீங்க.
ஓகே ஓகே, இந்த நாங்கள் பிடிச்சி வச்சிருக்கிற இந்த தட்டைகள் எல்லாத்தையும் போடுவோம். நல்ல லோ ஃப்ளேமில் விட்டு தான் போடுறேன். ஓகே பாருங்க, ஒன்று ஒன்றா மேலே வருது, நல்லா பொங்கி வருது.
இது என்னது? இது என்னது?
இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து நல்லா ஊறட்டும் இதுக்குள்ளே. ஓகே ஓகே, இப்போ பொரிச்ச குலோப் ஜாமுனை வந்து நாங்கள் இதுக்குள்ளே போடுவோம். ஓகே, போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஓகே அஸ்மி, குலோப் ஜாமுன் ரெடி ஆயிட்டு வந்து பாருங்க. குலோப் ஜாமுன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்னு நல்லா சாஃப்டாக இருக்கு. இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் நாங்கள் கிளாஸ் எடுத்து வச்சிருக்கிறோம். இதுக்குள்ள வந்து குலோப் ஜாமுனை போட்டு இப்படி எடுத்து இப்படி இருக்க போட்டு நானும் அஸ்மியும் என்ன செய்ய போகிறோம்?
ஐஸ்கிரீம் மாதிரி அப்படியே குடிச்சு கொண்டு இருக்க பாரோ.
சாப்பிட்டு காட்ட போகிறோம்.
டிலா மாமா வந்து கொண்டு இருக்கிறோம்.
ஓ, டிலா மாமா வந்து இருக்கு.
எவ்வளத்துக்கிட்ட வந்துட்டேரா?
ஓகே,
அம்மாட்ட எவ்வளத்துக்கிட்ட வந்துட்டேரா?
டிலா மாமாவா?
ஆ
டிலா மாமா வந்து
எவ்வளத்துக்கிட்ட வந்துட்டேன்?
அவர் மெல்லாய் வந்துட்டேராம்.
ஆ ஆ டிலா மாமாக்கும் கொடுக்க போறேன்.
இப்படி இதுக்குள்ள ஊற்றி, ஓ அவர் அதில் பார்சல் கட்டி கொண்டு வந்துடட்டாம்.
அம்மா யாரு டிலா மாமா?
டிலா மாமா கொண்டு போய் கொடுப்போம் சரியா? இப்போ இதுக்குள்ள ஊற்றி இப்படி சீனி பாகெல்லாம் எடுத்து இப்படி ஊற்றிட்டோம் தானே. இப்போ அஸ்மி சாப்பிட்டு காட்டுவோமா?
ம்
வாங்கோ, அப்படியே கிட்ட வந்து காட்டுங்கோ. இப்போ அஸ்மிக்கு தீத்தி விட போகிறோம் பாருங்க. வாங்க அப்படியே கிட்ட. இதை வந்து இப்படி ரெண்டா அப்படி எடுத்து பாப்போமா? பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி, எப்படி சூப்பராக வந்திருக்கான்னு பார்த்தீங்களா அஸ்மி? ஓகே, இதை பிடிக்குமா?
எனக்கு இது பிடிக்கும் மாமா, பிடிக்கும் பிடிக்கும்.
இப்படி அந்த சீனி பாகையும் எடுத்து ரெண்டு பேரையும் எடுத்து ஆ ஆ ஆ எப்படி இருக்கு? வாய பாருங்க எப்படி இருக்கான்னு பாப்போம். எப்படி இருக்கு? வேற லெவல்ல இருக்கு அஸ்மி.
அடுத்தது நீங்க.
ம்
எனக்கு இதை தாங்க. நான் பானிபூரி அப்படியே வாயில போடும்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையிலேயுமே வந்து வேற லெவல்ல இருக்கு.
எனக்கு ரெண்டு தான்.
பார்த்தீங்களா? அம்மா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது.
எனக்கும் கொடுங்க அம்மாச்சி, எனக்கு கொடு.
நீங்களும் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அடுத்து வந்து நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டோம். இனி எல்லாருக்கும் கொடுப்போம். மற்ற வந்து டிலாக்கு வந்து நாங்கள் பேக் பண்ணுவோம். ஓகே, ம்
ஏமாடி
ஓகே அஸ்மி, டிலா மாமா பேக் பண்ணுவோமா? நாங்கள் வந்து ஐஸ்கிரீம் டப்பா எடுத்து வச்சிருக்கிறோம். வாங்க,
இதை போடுவோம்.
ஆளுக்கு வந்து ஒன்று ரெண்டு எடுத்து போடுவோம். எத்தனை போடுறோம்னு பார்ப்போம். ஒன்று ரெண்டு.
இரண்டு நான்கு நான்கு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினான்கு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு. சரியா?
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் குலோப் ஜாமுன் நான் கட்டிட்டேன். இப்போ தம்பி வந்து வேலையாக தான் வந்து, அதாவது வந்து பெயிண்ட் வந்து எல்லா கடைகளுக்கும் வந்து பெயிண்ட் போடுறவர். அப்போ கொண்டு வந்து பெயிண்ட் போட்டுட்டு அதில் நிற்கிற இடம் கொண்டே கொடுத்துட்டு வருவேன். ஓகே, கொடுத்துட்டு வர போகிறேன். கொடுக்குறேன் உங்களுக்கு காட்டுறேன். அதே போல் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.